நல்லவர்களை எப்போ நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்களோ அன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் ஒரு நல்லது நடக்கும். நான் எல்லா இடங்களையும் சொல்றேன், அதை மாற்றுக்கிறது கிடையாது. பேர் இதுல வாழ்க்கையில எவ்வளவு சங்கடங்களை அனுபவிக்கிறாங்க, இன்னைக்கு அது தொடருது, பல இடங்களில் தொடருது. இதுல வில்லனே பார்த்தீங்கன்னா இந்த சாதிய வன்மம் தான். இந்த விழிப்புணர்வு ஜனக மத்தியில் வரணுங்க. நீங்க என்னதான் சட்டங்கள் கொண்டு வந்தாலும், காவல்துறையோட தன்னுடைய கடமையை செஞ்சாலுமே இது போன்றவருக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அது ஜனங்கிட்ட இருந்தா ஆரம்பிக்கும். பைசன் காளமாடன் என்ற ஒரு அற்புதமான திரைப்படத்தை நம்முடைய இயக்குனர் என் அன்பு தம்பி mariselvaraj அவர்கள் வழங்கி இருக்கின்றார். இதில் குறிப்பாக இரு இருவேறு சமூகத்தினருக்கு இடையே ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றார் இயக்குனர் அவர்கள். ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து பின்தங்கிய கிராமத்திலிருந்து பயணித்து பல கொடுமைகளை அனுபவித்து உயர்ந்த அர்ஜுனா விருது வரை சென்ற ஒரு இளைஞனின் வாழ்க்கையை நிகழ்கால இளைஞர்களுக்கு ஒரு ஊக்க பாடமாக படமாக படைத்திருக்கின்றார் நம்முடைய இயக்குனர் அன்பு தம்பி mariselvaraj அவர்கள். மனிதம் வெற்றி பெற வேண்டும் என்று மேடைதோறும் முழங்குகின்றவன் நான். இந்த படத்திலும் சாதிய வன்மம் வன்முறை கடந்து வறுமை என்ற கொடிய அரக்கனையும் கடந்து கதாநாயகன் கிட்டா வெற்றி பெற்றிருக்கின்றார். பைசன் என்ற இந்த படமும் வெற்றி பெற்றிருக்கின்றது. இயக்குனர் mariselvaraj அவர்களும் வெற்றி பெற்றிருக்கின்றார். தலைவர் வைகோ அவர்கள் இந்த படத்தை பார்த்து ரசித்து இயக்குனர் mariselvaraj அவர்களுக்கு அவருடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். அவரே எழுதியார், கிட்டத்தட்ட ரெண்டு பக்கத்துக்கு அவர் எழுதியிருக்கிறாரு இந்த படத்தை பத்தி. நம்முடைய சகோதரர் மாரி செல்வராஜுடைய இந்த அற்புதமான அவருடைய படைப்பை பத்தி ரெண்டு பக்கத்துக்கு எழுதியிருக்கிறாரு. இயக்குனர் திலகம் என்கிற அந்த ஒரு பட்டத்தையும் கொடுத்திருக்கிறார். பொலிட்டிக்கல் வேண்டாம், இது ஜஸ்ட் இந்த படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் நான் சொல்றேன். சாதிய வன்மம், அந்த வன்முறை, அந்த சம்பவங்களுக்கு அந்த பின்னணியில ஒரு இளைஞர் அவர் இந்த விளையாட்டை எடுத்து அவர் வாழ்க்கையில் எப்படி முன்னேறாரு, அந்த அந்த ஒரு அவர் எவ்வளோ சங்கடப்படுறாரு, இந்த சாதிய வன்மத்தினால எவ்வளோ அவர் சங்கடப்படுறாரு. இரு சமூகங்களை காமிக்கிறார். அந்த இரு சமூகங்கள் இருக்கிற அவங்க நல்லவர்களை பற்றி காமிக்கிறாங்க. எல்லாரும் வந்து பொறுத்த ஒரு நல்ல விஷயத்தை அவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்க. இதுல வந்து என்னன்னா, இதுல வில்லனே, இந்த படத்துல வில்லனே யாருன்னா எந்த ஒரு இது கிடையாது, கேரக்டர் கிடையாது. சாதிய வன்மம்ங்கிற அதுதான் அந்த வில்லன் இந்த படத்துல. பேர் இதுல வாழ்க்கையில எவ்வளவு சங்கடங்களை அனுபவிக்கிறாங்க, இன்னைக்கு அது தொடருது, பல இடங்களில் தொடருது. அதை நம்முடைய இயக்குனர் அவர்கள் எளிய மக்கள், சாதாரண ஜனங்கள் முதற்கொண்டு அந்த இதை புரிஞ்சிக்கிற மாதிரி அந்த மெசேஜ் இதை இது ரொம்ப நல்லா எடுத்திருக்கிறாரு. இதுல யாரையும் வந்து இதுல குறை இதுல குறை நெகட்டிவ் கிரிட்டிசிசம் நான் நானே கேள்விப்பட்டேன். நான் இந்த படத்தை பார்க்கும்போது ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நான் எந்த வித ஒரு குறைபாடும் நான் பார்க்கல. யாரையும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ அவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, இவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, இவங்களால இந்த பிரச்சனைங்கிற அந்த ஒரு இது எங்கேயுமே கிடையாது. இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த இரு சமூகத்திலே இருக்கிற நல்ல விஷயங்களை அவர் கொண்டு வரார். இதுல வில்லனே பார்த்தீங்கன்னா அந்த சாதிய வன்மம் தான். நான் சமுதாயத்தில் நடக்கிற பல சீர்கேடுகளுக்கு சீர் அதாவது சீர்கேடுகளுக்கு வந்து யாரை நான் குறை சொல்லுவேன், ஜனங்களை தான் நான் சொல்லுவேன். அதாவது படிக்காத ஜனங்களை விட்டுருங்க, படித்த இளைஞர்கள் மத்தியிலே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாதிய வன்மம் இருக்கு, அந்த இது இருக்கு. இது வந்து என்னன்னா, இன்னைக்கு பல்வேறு சில நீங்க சமுதாயத்தில் நடக்கிற இழி செயல்களாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய நடைமுறை சங்கடங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பார்க்கும்போது இது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜனங்க தான். நான் இப்போ திருமண நிகழ்ச்சிகள் போகும்போது நான் பல இடங்கள் நான் சொல்கிறேன், நான் உங்களை சொந்தக்காரங்களையே நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் எல்லா ஒரு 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 சாதி மதத்தை எடுத்துக்கிட்டீங்க, நல்லவங்க எல்லா இதுலையும் இருக்கிறாங்க, கெட்டவங்க எல்லாத்துலேயும் இருக்காங்க. நல்ல குணங்கள் இருக்கிற நபர்களை நீங்கள் உங்களுடைய நண்பர்களாக, நீங்கள் உறவுகளாக நீங்கள் தேர்ந்தெடுங்கிற மெசேஜ் எல்லா திருமண விழ நிகழ்வுகளும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த விழிப்புணர்வு ஜனக மத்தியில் வரணுங்க. நீங்கள் என்னதான் சட்டங்கள் கொண்டு வந்தாலும், காவல்துறையோட தன்னுடைய கடமையை செஞ்சாலுமே இது போன்ற ஒரு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அது ஜனங்கிட்ட இருந்தா ஆரம்பிக்கும். நீங்கள் உங்களுடைய வேட்பாளர் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது சாதி, மனம், இனம், ஏன் அரசியல் இயக்கங்களை கடந்து நல்லவர்களை எப்போ நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்களோ அன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் நல்லது நடக்குது. நான் இப்போ எல்லா இடங்களையும் சொல்றேன், நான் அதை மாற்றுக்கிறது கிடையாது.